Let the world hear his word.
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். யோவான் 15வது அதிகாரம் 5வது வசனம். இரண்டாம் உலக மகா யுத்தம் ஆரம்பிக்க சில நாட்களுக்கு முன் டெக்சஸில் உள்ள ஐடாஸ்கா என்ற நகரில் இருந்த ஒரு பள்ளிக்கூடத்தில் எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டது. அதில் 263 பள்ளி குழந்தைகள் மரித்து போனார்கள். உலக மகா யுத்தம் முடிவுக்கு வந்த பின்பு அந்த பட்டணம் விஸ்தரிக்கப்பட்டது. அந்த பள்ளிக்கூடத்தில் மீண்டும் புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டன. ஏற்கனவே அங்கு ஒருமுறை தீ விபத்து ஏற்பட்டு மிக கோரமான முறையில் 263 பள்ளி குழந்தைகள் இறந்ததால் இம்முறை பள்ளிக்கூடம் மிகவும் கவனமாக கட்டப்பட்டது. நவீன வசதிகள் பள்ளிக்கூடத்துக்கு செய்து தரப்பட்டன. தீ விபத்து ஏற்பட்டால் அதை தண்ணீர் ஊற்றி அணைப்பதற்காக உலகத்திலேயே அதிநவீன நீர் தெளிப்பான் ஒன்றும் பொருத்தப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட புதிய வசதிகளால் பள்ளியின் பெருமை உச்சத்தை தொட்டது. அந்த பள்ளிக்கூடத்தை பார்வையிட வருபவர்களை சுற்றி காட்டுவதற்காக ஒவ்வொரு வகுப்பிலும் மிக திறமையான மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். அவர்கள் இந்த நவீன நீர் தெளிக்கும் எந்திரத்தை பார்வையாளர்களுக்கு விளக்கி காட்டினார்கள். அந்த பட்டணம் மேலும் விஸ்தரிக்கப்பட்ட போது அந்த பள்ளிக்கூடத்திற்கு மேலும் பல புதிய கட்டடங்கள் கட்டப்பட்டன. பள்ளிக்கூடத்தின் கட்டட வேலைகள் நடைபெற்று கொண்டிருந்த போதுதான் தீயை அணைக்கக்கூடிய அந்த புதிய நீர் தெளிக்கும் எந்திரம் தண்ணீர் தொட்டியோடு இணைக்கப்படாமலேயே இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்முடைய வாழ்விலும் எல்லா வசதிகளும் இருந்து நாம் இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்படாதிருந்தால் அது பேராபத்தை கொண்டு வந்துவிடும். இயேசு கிறிஸ்து நானே திராட்சை செடி, ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, இன்று அநேகர் பல வசதி வாய்ப்புகளுடன் கோடீஸ்வரர்களாக வாழ்க்கை நடத்துகின்றனர். ஆனால் அவர்கள் ஜீவ தண்ணீரை தரும் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்படாததால் தங்கள் வாழ்வில் சில பிரச்சனைகள் வந்தவுடன் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகின்றனர். இயேசு கிறிஸ்துவோடு நிலைத்திராத வாழ்க்கை வெளியே எரியுண்ட கொடியைப் போல உலர்ந்து போகும். அது எதற்கும் பயன்படாது. ஆம், நம் வாழ்க்கை எப்போதும் ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்க்கையாயிருந்தால் நாம் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்க முடியும். எனவே நமக்கு கிடைத்த புதிய ஆசீர்வாதங்களில் மகிழ்ந்து போய் இருந்து விடாமல் நாம் இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறோமா என்று பார்த்துக் கொள்வோம். God bless you. Have a good day.